தன்னம்பிக்கையை வலுவடைய செய்யவில்லை என்று கூறிவிட்டு என்னுடைய சகோதரன் சதீசன்னா போகும்போது நாம் எல்லாம் தமிழர்கள் என்ற அந்த தன்னம்பிக்கையை எங்களுக்கு கொடுத்து சென்றார். நன்றி சகோதரனுக்கு. என்ன சின்ன வருத்தம், அண்ணனை நிறைய பேர் ஏமாத்திட்டு போல கிடக்கு, சொந்தங்கள் எல்லாம் சோம்பேறியா இருந்திருக்கிறேன், நிறைய கொடுத்து பார்த்திருக்கிறார். நீங்க தெரிவு செய்த பயனாளி தவறிவிட்டது அண்ணா. ஆனால் சரியான தெரிவுகளுக்கு நீங்கள் உதவுகிற பட்சத்தில் எங்களுடைய பிரதேசம் வலுவடைஞ்சு வருகிறது என்றுதான் என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. இன்னும் ஒரு கருத்தை சொன்னார், உண்மையிலேயே தன்னம்பிக்கை என்றது எங்களுக்கு வேணும் என்று. நாங்கள் தன்னம்பிக்கை உடையவராக இருக்கின்றோம். சமூக பொருளாதார கல்வி இன்னும் அபிவிருத்தி நோக்கி எங்களுடைய பயணத்தை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றோம். ஆனால் தன்னம்பிக்கையை தனியே எனக்குள்ளே விதைத்துக் கொண்டால் காணாது. எங்களுக்கு கை கொடுக்க உறவுகள் வேண்டும். கை கொடுக்கிற உறவுகளாக புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற எங்களுடைய உறவுகள் இருக்கின்றார்கள் என்பதுதான் என்னுடைய வாதம். ஒரு யானை கூட தன்னுடைய பலம் பொருந்தியதாக இருந்தா கூட ஒரு உயரமான ஒரு வாகனத்தில் ஏறுகின்றது, தன்னுடைய பாகன் கையாலேயே இப்படி ஒரு அணைப்பை அல்லது ஒரு ஊக்கத்தை கொடுக்கிறார் என்ற அந்த நம்பிக்கையிலேயே, அந்த நம்பிக்கையைத்தான் நாங்கள் புலம்பெயர் உறவுகளிடம் எதிர்பார்த்திருக்கின்றோம். அவர்களை நம்பி இருக்கின்றோம். அவர்களுடைய நம்பிக்கை எங்களுடைய தன்னம்பிக்கையை வலுவடைய செய்கிறது என்பதே என்னுடைய வாதமாக இருக்கின்றது. இன்னும் கூற போனால் திருமணமாகி பெண்களை அனுப்புகிறார்கள் என்று கூறுகிறார்கள். உண்மையிலேயே அந்த திருமணத்தின் போது நாடுகளின் பெயர்களை கூறுகின்றார்கள், லண்டன், கனடா என்று கூறலாம், தப்பில்லை என்னை பொறுத்த வரைக்கும். ஏனென்று சொன்னால் எங்களுடைய நாட்டில் பட்டதாரி ஒருவரின் சம்பளத்தில் சைக்கிளின் விலை அடிப்படை சம்பளத்தை விட, சைக்கிள் ஒன்றின் அல்லது துவிச்சக்கர வண்டி ஒன்றின் விலை அடிப்படை சம்பளத்தை விட உயர்வாக உள்ளது. அந்த நாட்டின் பெருமையை நாங்கள் எங்கே போய் சொல்லுவது? அதில் பார்க்க ஒரு பொருளாதார ரீதியாக ஒரு ஸ்திரத்தன்மையில் உள்ள ஒரு நாட்டிலே என்னுடைய மருமகன் வாழ்கின்றார் அல்லது மணமகன் வாழ்கின்றார் என்பதை அந்த பெற்றோர் வந்து பகிரங்கமாக அதை தெரியப்படுத்துகிறார்கள். என்னுடைய மகள் பொருளாதார ரீதியாக ஒரு தன்னம்பிக்கை உள்ள நாட்டிலேயே மனம் முடித்து செல்கின்றார் என்பதை, அது தப்பில்லை என்பதுதான் என்னுடைய வாதம். அதை விடவும் அங்கு சென்று கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது, பிரிந்து வாழ்கிறார்கள் என்று கூறுகின்றார்கள். ஆனால் அங்கே சட்டம் வலுவாக உள்ளது, பெண்களுக்கான பாதுகாப்பு இருக்கிறது, அவர்கள் தன்னிச்சையாக வாழக்கூடியதாக இருக்கிறது. எங்களுடைய நாட்டில் அவ்வாறான பாதுகாப்புகள் இல்லை. அதனாலேயே தான் அந்த நாட்டிலே எங்களுடைய பெண்களை மனம் முடித்து அனுப்புகின்ற போது பெற்றோர்கள் அதை கௌரவமாக கருதுகிறார்கள். அங்கு செல்கிறவர் வாழ்கின்றார்கள். ஒரு பெண் அங்கு மனம் முடித்து போனால் அந்த குடும்பமே இங்கு நல்லா வருகின்றது, அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் நன்றாக வாழ்கின்றார்கள். அவர்களுக்கு அந்த தன்னம்பிக்கையை அந்த பெண் கொடுக்கின்றாள். அது உண்மையிலேயே ஒரு கௌரவமான விடயமாக, தன்னம்பிக்கை உடைய விடயமாக நாங்கள் பார்க்கின்றோம். அதை விடவும் எங்களுடைய கோயில்கள் கட்டுவது பற்றி கூறினீர்கள், கோயிலில்லா ஊரிலே குடியிருக்க வேண்டாம் என்று. உண்மையிலேயே கோயில்களுக்கூடாக, எங்களுடைய பெரிய பெரிய கோயில்களுக்கூடாக பல சமூக நலத்திட்டங்கள், பல வைத்தியசாலைக்குரிய உதவிகள், பல நோயாளர்களுக்குரிய உதவிகள், பல பெரிய சத்திர சிகிச்சைக்குள்ள மிஷினரிகள் எல்லாத்தையுமே வந்து எங்களுடைய கோயில்கள் இப்போது வழங்கி கொண்டிருக்கின்றது. நீங்கள் அந்த தகவல்களையும் சரியாக பார்க்க வேண்டும் என்று பார்க்கின்றேன். உதாரணத்துக்காக எங்களுடைய கலாநிதி ஆர் திருமுருகன் ஐயா தலைமையிலேயே எங்களுடைய சமயத்துக்குரிய ஒரு அடையாளம்.